sengottaiyan செம்ம காண்டில் இருக்காரா. இந்த ஒரு படத்துல சார்லியை தேடிட்டு ஒருத்தர் அலை வரல, அவனை பார்த்தீங்களா, அவன் இங்கதான் எங்கேயோ இருக்கிறா, அந்த அளவுக்கு பயங்கர காண்டில். ஏன்னா என்னைய பத்தி எவன்டா இப்படி எழுதுனது, இந்த செய்தியை நான் வன்மையா கண்டிக்கிறேன் அப்படின்னு சொல்லி sengottaiyan உண்மையிலேயே ரொம்ப காண்டாவே பேசியிருக்காப்புலன்னு வைங்களேன். அந்த செய்தி என்ன அப்படின்னா, தவெகல sengottaiyan சிறப்பா சம்பவம் பண்றாங்கல்ல, அந்த மரியாதை மரியாதை தள்ளு தள்ளு தள்ளுறாங்க இல்லையா, அந்த மரியாதை இப்படியெல்லாம் என்னைய பண்றாங்க, அதை வன்மையா கண்டிக்கல. என்னைய இவங்க இப்படியெல்லாம் பண்றாங்கன்னு எவன்டா வெளியில வந்து சொன்னது அப்படின்னு சொல்லி சொன்ன அந்த செய்தியை வன்மையா பயங்கரமா கண்டிக்கிறாராம். தவெகல உள்ளுக்குள்ள sengottaiyan போறப்ப அந்த என்ட்ரியை கொடுக்குறப்ப மரியாதை அள்ளுச்சு தாங்கு தாங்குன்னு தாங்குனாங்கன்னு வைங்கல. அதுக்கப்புறம் இப்ப அண்ணன் ஏதாச்சும் வாயை திறந்தாருன்னா, அதாவது ஒரு ஆலோசனை, ஏதாச்சும் ஒரு அட்வைஸு, இந்த மாதிரி ஏதாச்சும் சொல்லலாம், ஒரு கருத்து, அதுக்கு வாயை திறந்தா வாங்கு வாங்குன்னு வாங்குறாங்கன்னா பார்த்துக்கல. உண்மையிலே அண்ணனை ரொம்ப அள வச்ச இடம் அப்படின்னா இந்த தேர்தல் பிரச்சார குழுன்னு ஒன்று போட்டாங்கல்ல, அந்த குழுவுல அண்ணனை ஒரு புழுவா சேர்த்துருக்காங்களாம். அண்ணன் என்ன நினைச்சிட்டாரு, நாம தான் தலைமை ஏற்று நடத்தணும், நம்மளைத்தானே இது நம்பி இருக்கு அப்படின்னு நினைச்சுக்கிட்டு அவர் இருந்திருக்கார். நீங்க நினைக்கிற அளவுக்கெல்லாம் உங்களை அந்த இடத்துக்கு எவனும் இங்க கொண்டு போய் வைக்கல, உங்களுக்குன்னு ஒரு இடம் ஒதுக்கி இருக்கோம், போயிட்டு அந்த மூணாவது பிளேஸ்ல உட்காரு. அண்ணனை கொண்டு போயிட்டு அங்கே உட்கார வச்சிருக்காங்க. என் மான மரியாதையெல்லாம் போச்சேன்னு மனக்குமுறெல்லாம் கொட்டிட்டு இருக்கிறது கூட ஒரு ஆள் பக்கத்துல இல்லாம தனியா போயிட்டு நெஞ்ச தட்டி தட்டி அடிச்சு அழுகுறாராம். அதைத்தான் பார்க்க போறோம். 10 ரூபா.
டயா பூஸ்டர் சுகரை கண்ட்ரோல் பண்ணும், உங்க ஆரோக்கியத்தை மீட்டு தரும். சர்க்கரையை கட்டுப்படுத்துறதுக்கான எளிமையான வழிமுறை, இயற்கையான வழிமுறை.
அனைத்து மருந்து கடைகளிலும் கிடைக்கும்.
மதியம் நேயர்களுக்கு வணக்கம். இது மதியம் தர்பார், koothadi gopi. sengottaiyan என்ன அநேகமா பாட்டு பாடணும்னா இப்படித்தான் பாடணும். இப்ப ஒன்றா ரெண்டா அவமானங்கள் எல்லாம் சொல்லவே ஒரு நாள் போதுவா. இப்ப அதிமுகலேருந்து அடிச்சு வெளில தூக்கி போட்டா இல்ல, அப்படி தூக்கி போட்டப்ப அண்ணன் வந்து ஒரு பேட்டியில அவரே சொன்னாப்புல, நைட்டு பூரா நான் அழுதேன், ஏன்னா அந்த கட்சிக்கு நான் அவ்வளோ உழைச்சிருக்கேன், அந்த கட்சிக்காக நான் பாடுபட்டிருக்கேன், அந்த கட்சி மேலே உசுரையே வச்சிருந்தேன், இப்படி என் உசுரை என்னட்டு பிரிச்சுட்டாங்க, அதை என்னால் தாங்க முடியாம நைட்டு பூரா அழுதேன் ஒரு நாள் அப்படின்னு. அநேகமா இப்ப அண்ணன் ஒவ்வொரு நாளும் அழுகிற மாதிரி தான். தினமும் நைட்டு வீட்டுக்கு போயிட்டு கதவை சாத்துனான்னா விடிஞ்சதுக்கு அப்புறமும் கூட அப்படியே வலிஞ்சு ஓடுதான் கண்ணீர். அந்த அளவுக்கு தினம் தினம் தாவேக்கால இருக்கிறத நினைச்சு தாங்க முடியாம வேதனையில அழுகிறாரு அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அது உண்மையாகவும் கூட இருக்கலாம் சார், இதையெல்லாம் மறுக்கிறதுக்கு வேலையே கிடையாது. அதாவது இப்ப அண்ணன் அங்கே உள்ள போனதுக்கப்புறம் கட்சியை வந்து ஒரு அரசியல் கட்சியா மாத்திடுவோம். அதான் விளையாட்டு பிள்ளைகளா இருக்கிறவங்கள, சின்ன பிள்ளைகளா இருக்கிறவங்க எல்லாத்தையும் சீரியஸான ஆளுகளா மாற்றி ஒரு பயங்கரமான ஒரு மாற்றத்தை கொண்டு வருவோம் அப்படின்னு தான் அவரும் நினைச்சாரு. அவர் வந்த உடனே கீழே இருக்கிற இவங்களும் நினைச்சாங்க, பரவாயில்லப்பா நமக்கு ஒரு வாத்தியார் கிடைச்சிட்டார், அரசியல் சொல்லி கொடுக்கறதுக்கு ஒரு வாத்தியார் கிடைச்சிட்டாரு, இனிமே நம்மளை எவனும் தற்குறின்லாம் கூப்பிட மாட்டேன் அப்படின்னு எல்லாரும் நினைச்சாங்க. ஆனா உள்ள போனதுக்கு அப்புறம் தான் தெரிஞ்சு, நாம தற்கூரியா மாறினா மட்டும்தான் இந்த இடத்துல நம்மளால வந்து இருக்க முடியும். ஏன்னா அண்ணன் இதுக்கு முன்னாடி ஒரு ப்ரொஃபஷனலாக இருக்கிறவனுக்கும் ஒண்ணுமே தெரியாம இருக்கிறவனுக்கு இடையில இருக்க அந்த வித்தியாசம் இருக்கு இல்லையா, அண்ணன் இப்பத்தான் உணர ஆரம்பிச்சிருக்கு. இப்ப அதுக்காக வந்து அண்ணன் கட்சி மாறிடுவாரு அப்படிலாம் அது வேலையே கிடையாது. இனிமே எங்கேயும் இதை சேர்த்துக்கிறதுக்கு வழியும் கிடையாது. அண்ணனை போனா இங்க ஏன்னா உள்ளுக்குள்ள என்ன நடந்துச்சுன்னு சொல்லி ஓரமா இருக்க நமக்கே தெரியிறப்ப அவங்கள வேவு பார்க்குற அவங்களுக்கு என்னென்ன தெரியும், எல்லாருமே வந்து எல்லா டீட்டெயில்ஸையும் கலெக்ட் பண்ணி வச்சிருப்பாங்க. அண்ணன் இனிமேல் வேற எங்கேயும் போறதுக்கு வாய்ப்புன்றது கிடையாது. அதனால அவர் கட்சி தாவுவாரு, கட்சி மாறுவாரு அப்படிலாம் வந்து சும்மா நாச்சுக்கும் பேசலாமே தவிர அது ரியாலிட்டிக்கு செட் ஆகாது. ஆனா அதுக்காக அவர் மறுத்த மாதிரி நடக்கிறதெல்லாம் நடந்ததெல்லாம் இல்லை, நீங்கெல்லாம் வந்து பார்த்தீங்களா, உள்ள இருந்தவன் தானே வெளியில எல்லாத்தையும் வந்து சொல்ற, அவங்கள நீங்க கண்ட்ரோல் பண்ணுங்க. அதாவது என்னன்னா, இப்போ தலைவர் வந்து இவ போய் அங்கே பார்த்துட்டு வந்ததுக்கப்புறம் ஈரோட்டில் ஏதாச்சும் செய்யணுன்றதுக்காக ஈரோட்டில் இருக்க அந்த மாவட்ட செயலாளருக்கு போனை போட்டிருக்காப்புல, அப்படி போனை போட்டவரை அந்த போனை அவன் எடுக்கலையா. போனை எடுக்கலைன்னா நியாயமாக என்ன பண்ணுவாங்க, அங்கேருந்து வந்து ஏனாங்க இந்த மாதிரி நீங்கள் ஃபோன் பண்ணீங்களே என்னங்க விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு திரும்ப ஃபோன் பண்ணுவாங்க. ஆனால் அந்த மாவட்ட செயலாளர் என்ன பண்ணியிருக்காரு, நேராக மாநில பொதுச் செயலாளருக்கு அடிச்சிருக்காரு. சார் இந்த மாதிரி இவர் எனக்கு கால் பண்ணுறாரு சார், இவர் ஃபோனை நான் எடுக்கணுமா இல்லை நான் திரும்ப கூப்பிடணுமா, என்ன பண்ணணும் நீங்க சொல்லுங்க சார் அப்படின்ற மாதிரி அங்கே கேட்டிருக்காங்க இவ்வளோ. அவரு நம்ம புஸ்ஸி ஆனந்தன்னு அங்கேருந்து நேராக sengottaiyan அண்ணனுக்கு போனை போட்டு, என்னமோ நீங்கள் அவருக்கு ஃபோன் போட்டீங்களாமே, திரும்ப ஃபோன் போட சொல்லவா இல்லை வேண்டாமா அப்படின்ற மாதிரி கேட்டு, அவர் கேட்டதுக்கப்புறம் சார் அவர்கிட்ட பேசணும் தான் சார் போனை போட்டேன், நீங்கள் அவரை பேச சொல்லுங்க அப்படின்னோடனே அதுக்கப்புறம் அவர் இங்கேருந்து போயிட்டு இங்கேருந்து மறுபடியும் இன்னொரு ஆர்டர் வருது, சரிப்பா இந்த தடவை பேசிக்க, இந்த தடவை பேசிக்க. அது போனதுக்கப்புறம் என்னங்க இது புது கல்ச்சராக இருக்குது இப்போ. அதாவது நான் உங்கள்கிட்ட பேசணும்னா உங்களுக்கு நான் தானே ஃபோன் பண்ணணும், பதிலுக்கு வந்து நீங்கள் எனக்கு ஃபோன் போடுறது தானே வழக்கம், நீங்கள் என்ன அவருக்கு ஃபோன் போட்டீங்க சார்? நீங்கள் நான் இல்லை, தமிழ்நாட்டில் இருக்க எல்லா மாவட்ட தலைவர்களும் யாருக்கு நீங்கள் ஃபோன் போட்டாலும் முதல்ல அங்கே போயிட்டு தான் அனுமதி வாங்கிட்டு தான் அதுக்கப்புறம் உங்ககிட்ட பேசணும் அப்படின்றது எங்களுக்கு சொல்லப்பட்டது.
அதாவது அதுதான் எங்களுக்கு வேத வாக்கு, சரியா? அதை எங்களால் மீற முடியுமா சார்? அதனால நீங்க எதையும் கண்டுக்காதீங்க. இப்போ நீங்க ஃப்ரீயா பேசலாம், இந்த தடவை பேசலாம். நெக்ஸ்ட் டைம் நீங்க ஃபோன் போட்டீங்கன்னாலும் இதே மாதிரி தான் வரும். இதுல மனுஷன் அதாவது அந்த மாதிரி அந்த இடத்துல அவர் இருக்கிறார் இல்லையா? ஏன்னா இங்கேருந்து போனப்ப அந்த மாநில ஒருங்கிணைப்பாளர் குழு தலைவர், யோசிச்சு பாருங்க, மாநில ஒருங்கிணைப்பாளர் அவர் ஒரு மாவட்ட செயலர். ஒருங்கிணைப்பாளர்னா யார்? எல்லாரையும் கூப்பிட்டு வச்சு பேசி என்ன ஏதுன்னு எல்லாத்தையும் வந்து கோஆர்டினேட் பண்றவர் தானே ஒருங்கிணைப்பாளர். கோஆர்டினேட் பண்றவருக்கு இன்னொருத்தன் கோஆர்டினேட் பண்ணிக்கிட்டு இருக்கான் உள்ளுக்குள்ள உட்கார்ந்து. அது அவருக்கு உள்ள ஒரு மாதிரியாவே ஆயிடுச்சு. சரி பரவாயில்ல, இவங்க தான் இப்படி, ஆனா மேல இருக்கிற அப்படி இருக்க மாட்டாரு. அவர் நம்ம மேல ஒரு தனி மரியாதை வச்சிருக்காருப்பா. நம்ம போனாலே வந்து அவர் வந்து பயங்கரமா இதுவாயிருவார் அப்படின்னு அவர் நினைச்சிட்டு இருக்கலாம். அப்படி நினைச்சுக்கிட்டு அவர்கிட்ட பேசுறதுக்காக சில முக்கியமான விஷயம், சும்மா போய் பார்த்துட்டு என்ன ஏதுன்னு கேட்டு வருவாங்க, ஏதாச்சும் ஒரு விஷயம் இருக்கும்ல, அதுக்காக ஒரு 4 தடவை அலைஞ்சிருக்காப்புல பனையூருக்கு. பனையூர் 4 தடவை அலைஞ்சது மட்டும் இல்லாம போயிட்டு இல்லை அப்புறமா வாங்க அப்படிலாம் சொல்லல, உட்காருங்க கூப்பிட்டா போங்கன்னு இருக்காங்க. அவர் உட்கார்ந்து பார்த்துட்டு இனிமேல் கூப்பிட்டாலும் நம்மளால போக முடியாது, பாடி டயர்ட் ஆயிடுச்சு, நாம வீட்டுக்கு போயிட்டு இன்னொரு நாளைக்கு வருவோம் சொல்லி 4 முறை அலைஞ்சிருக்காப்புல. 4 முறையும் இதே பதில் வந்திருக்கு. இதுல சரி இங்கதான் இவர் இருப்பாரு அப்படின்னு நினைச்சு நம்ம தான் தப்பா வந்துட்டோம், ஒருவேளை அங்கே இருந்தாருன்னா அப்படின்னு சொல்லி அங்கேருந்து பட்னா பாக்கத்துக்கு போனா அங்கே அவர் இப்படியெல்லாம் என்னங்க சீனியர் அரசியல்வாதின்றீங்க, கொஞ்சம் கூட நாகரிகமே தெரியாம இருக்கு, இவ்வளவு சீப்பாவா பிஹேவ் பண்ணுவீங்க? உங்களையெல்லாம் கட்சியில வைக்க வேண்டிய இடத்துல வைக்கணுங்க, கொஞ்சம் கூட பர்மிஷன் இல்லாம வந்திருக்கீங்க, முன் அனுமதி பெறாம நீங்க எப்படி முதல்ல வாசல்ல வந்து நிக்கலாம்? இப்பெல்லாம் வந்து இன்னொரு தடவை வந்து தலைவரை டிஸ்டர்ப் பண்ணாதீங்க, வேணும்னா கூப்பிடுவார், ஒருவேளை உங்களுக்கு வரணும்னு தோணுச்சுன்னா அவர்கிட்ட கேட்டுட்டு அவர் வர சொன்னா மட்டும் வாங்க, நினைச்ச நேரத்துக்கெல்லாம் வராதீங்க சார். இதெல்லாம் வந்து நடந்திருக்குன்றாங்க, நடக்கிறதுக்கான வாய்ப்புகளும் நிறைய இருக்குது, ரொம்ப நிறைய இருக்குது. இதுல இப்போ இவரை நம்பி சில பேர் வந்திருக்காங்க இல்லைங்களா, அவங்களுக்கு அண்ணனை, அதாவது அண்ணன் நமக்கு ஏதாவது செய்வார் அந்த நம்பிக்கையில தானே வந்திருக்காங்க, ஏதாவது செய்ய சொல்லி ஒரு லிஸ்ட்டை போட்டு கொடுத்துருக்காரு. எப்படி நம்ம ஆளுநர் நம்ம கொடுக்குற மசோதாவெல்லாம் தூக்கி மண்ணுக்குள்ளே போட்டு புதைச்சி மூடிடுவாரோ, அதே மாதிரி இங்கேயும் அந்த மசோதாவை எல்லாம் தூக்கி மண்ணுக்குள்ளே போட்டு புதைச்சிட்டாக்கலாம், வராது இனிமே. அதான் ஏன் இருக்கிறவனுக்கே நாங்கள் போட முடியாமல் உட்காந்துருக்கிறோம், இதில் உங்க ஆளுக்கு கொண்டாந்து வர நாங்கள் போடணுமா? அப்படிலாம் போட முடியாது. இதை வந்து நேரடியாகவே வந்து கிட்டத்தட்ட சொல்லியிருக்காங்கன்னா பார்த்துக்கோங்களேன். இது எல்லாத்தையும் தாண்டி இவங்க தொண்டர்கள் பரவாயில்ல, அண்ணனை நம்பி சில தலைவர்கள் தவெகவுக்கு வர்றதுக்கு தயாராக இருந்திருக்காங்க. அவங்க என்ன பண்ணிட்டாரு, எனக்கு இருக்கிற செல்வாக்கு உனக்கு தெரியாதுடா, நான் போயிட்டு சொன்னா, அதாவது நான் நீங்க சொன்ன ஒரு கழுதையை கூட நான் வந்து கல்யாணம் பண்ணிப்பேன்னு சொல்லுவேன், அந்த மாதிரி நான் சொன்ன ஒரு கழுதையை கூட கட்சியில சேர்ந்துக்குவாரா, அந்த அளவுக்கு எனக்கு பயங்கர செல்வாக்கு, கூட வாங்க அப்படின்னு சொல்லி ஒரு சில பேரை கூட்டி போய் தங்க வச்சிருக்காப்புல. தங்க வச்சதுக்கப்புறம் அவரை போய் பார்க்கலான்னு பார்த்தா நான் உன்னை அப்படிலாம் எதுவுமே செய்ய சொல்லலையே, உங்ககிட்ட நான் கேட்டேன் அப்படின்ற மாதிரியே பேசியிருக்கேன். உங்களை சேர்த்தது பெருசு, இதுக்கப்புறம் உங்களுக்கு வேணுன்றவங்க எல்லாம் கொண்டாந்து நீங்க சேர்க்கறது நல்லா இல்லை, அதனால அவங்கள போக சொல்லிருங்கன்ட்டாங்க. இங்க இவரை வந்து மூஞ்சில அடிச்ச மாதிரி சொல்லிடுவாங்க. ஆனா அவரு போயிட்டு அங்கே எந்த மூஞ்சியை வச்சுட்டு சொல்லுவார்? சொன்னதுக்கப்புறம் அவரை மேலே இங்கேயும் பார்த்துருக்குறாங்க. இதுதான் உங்க மரியாதையா சார், ரொம்ப நல்லா இருக்கு, இதுக்கு அங்கே எங்களுக்கு எவ்வளவோ பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு அவங்க, ஏன்னா போனவங்க சும்மா போக மாட்டாங்க, போற வழியில எல்லாம் சொல்லிட்டு போவாங்க. எந்தெந்த இடத்துல எல்லாம் இறக்கி என்னென்ன செய்தியை ஷேர் பண்ணணுமோ ஷேர் பண்ணி. இப்போ அதுதான் sengottaiyan அண்ணனுக்கு பெரிய ப்ரெஷராக இருக்கு உண்மையிலேயே. அவர் தனிப்பட்ட முறையில் அட்லீஸ்ட் அங்கேனாலும் ஒரு அவருக்குன்னு வந்து ஒரு சின்ன ஒரு இதை வந்து இமேஜை வந்து பில்ட் பண்ணி வச்சிருந்தார். இப்போ அந்த இமேஜில் எச்சி துப்புற மாதிரி பண்ணிட்டு போயிட்டாங்க எல்லாரும். நிஜமா சார், காரி துப்புறாங்க. நல்லா தானே இருந்தே, உங்களுக்கு இதெல்லாம் தேவையா? இதை விட அண்ணன் உண்மையில கட்சிக்கு ஏதாவது பண்ணணும், ஏதாச்சும் செய்யணும்ல, அதுக்காக என்ன பண்ணியிருக்காரு, இந்த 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 டிஸ்கஷன்லாம் போயிருந்த ஜனநாயகம், இந்த கரூர் பிரச்சனை, இந்த டெல்லி அந்த இதெல்லாம் சிபிஐ அதெல்லாம் போயிருந்து. போயிட்டு இருக்கப்ப நமக்கு டெல்லி நல்ல பழக்கங்க உண்மையில. நம்ம சொன்னால் வந்து சில நேரத்தில் வந்து செய்வாங்க, நான் வேணா பேசி பார்க்கட்டுமா அப்படின்ற மாதிரி அவங்க பேசுகிறப்ப அவங்க எல்லாரும் ஒரு தடவை அண்ணனை பார்த்துருக்காங்க. இதில் நான் ஏதாச்சும் உங்ககிட்ட கேட்டேன், ஒப்பீனியன் ஏதாச்சும் உங்ககிட்ட கேட்டால் மட்டும் திறக்க, ரெண்டாவது உங்களால் சும்மாவும் இருக்க முடியாது, அதனால என்ன பண்ணுங்க, நாங்கள் டிஸ்கஸ் பண்ணிக்கிறோம், நீங்கள் வெளியில் அப்படியே ஒரு வாக்கிங் போயிட்டு வாங்களேன். அண்ணன் அனுப்பிச்சு விட்டாங்களா? இந்த இடத்துல அண்ணன் அனுப்பிச்சு விட்டாங்க சார். இது நடந்திருக்கு, இது நடந்திருக்கு. இதை இல்லாம அண்ணன் sengottaiyan அண்ணன் அதாவது அவருக்கு நினைவு தெரிஞ்ச நாள்லேருந்து புரட்சி தலைவரையும் புரட்சி தலைவியையும் பேசி பேசி அவரால் கண்ட்ரோலே பண்ண முடியாது எந்த இடத்துலையும். எங்கேயாச்சும் ஒரு இடத்துல பேசுறாங்க அப்படின்னா அந்த வார்த்தைகள் வாயில வராமல் இருக்காது. அந்த அளவுக்கு விசுவாசம் உள்ள அவங்க மேல அந்த நன்றி உணர்வு நிறைய இருக்கு. அந்த நன்றி உணர்ச்சியில வந்து என்ன பண்ணிட்டாங்க, அந்த கூட்டத்தில், அந்த ஆலோசனை கூட்டத்தில் எம்ஜிஆர் இப்படிலாம் பண்ணாரு, எம்ஜிஆர் அப்படிலாம் பண்ணாரு, எம்ஜிஆருக்கு இந்த மாதிரி எல்லாம் ரெஸ்பான்ஸ் இருந்துச்சு, எம்ஜிஆர் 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 டப்புன்னு எந்திரிச்சிருக்காப்புல. ஒரு ஜான் எந்திரிச்சிருக்கிறார். அந்த ஜான் எந்திரிச்சு, முதல்ல உன் புராணத்தை நிப்பாட்டு, அந்த புராணத்தை நிப்பாட்டு, இங்கே இது என்ன இடம், இங்கே வந்து என்ன பேசிக்கிட்டு இருக்க, எங்க தலைவரை விட அவர் பெரிய ஆளா, தலைவரை பத்தி பேசுற அந்த இத்தோட மறந்துரு, உன்னால பேசாம இருக்க முடியாது அப்படின்னா நீ பேசாத, உன்னை பேச சொல்லி இங்க யாரும் கெஞ்சல கொஞ்சல, பேசுனா எங்க தலைவரை பத்தி மட்டும் பேசு அப்படின்ற மாதிரி பேசி ஆஃப் பண்ணிட்டாங்க, ஸ்ட்ரைட்டா ஆஃப் பண்ணிட்டாங்க. இதை விட இந்த தேர்தல் அறிக்கை குழுன்னு ஒன்று வச்சிருந்தாங்க, பிரச்சார குழு வேற அறிக்கை குழு. அந்த அறிக்கை குழுவில் கண்டிப்பா ஒரு சீனியர் வந்து உள்ள இருப்பாரு. ஏன்னா இப்போ அந்த அறிக்கை குழுவில் இருக்கிறவங்க யாருமே இதுக்கு முன்னாடி தேர்தல் அறிக்கையை வந்ததுக்கு அப்புறம் பார்த்தவங்க.
வர்றதுக்கு முன்னாடியெல்லாம் பார்க்கறதுக்கெல்லாம் வேலை அந்த அதாவது தேர்தல் அறிக்கைன்றது எலெக்ஷனோட ஹீரோ அதுதான். என்டையர் அந்த ஃபோக்கஸ் பூராமே அந்த எலெக்ஷன் அந்த அறிக்கையில தான் இருக்கும். என்னென்ன வாக்குறுதிகள், அந்த வாக்குறுதியை கண்டிப்பாக கொடுக்கறதுக்கு நம்மளை மாதிரி ஒரு ஆளை கண்டிப்பாக உள்ளே போடுவாங்க அப்படின்னு சொல்லி ரொம்ப நம்பிட்டு இருக்கார். போட்டிருக்காங்க, வரிசையாக போட்டிருக்காங்க. ஆனால் பார்த்தோம்னா அண்ணன் பேர் இந்த 10வதுல மிஸ் ஆகிருக்கும் பார்த்தீங்களா? பாஸ் பண்ணவங்களோட நம்பர் ஆளு பாஸு, ஆனால் நம்பர் இல்லை. அதாவது உள்ளே வந்துட்டாரு, அவரும் இருக்காரு, ஆனால் இதுக்குள்ள அவர் இல்லை. அவர் உள்ள போடலப்பா. ராஜ்மோகனை போட்டிருக்காங்க, இவரை அருண்ராஜை போட்டிருக்காங்க, இவ்வளவு ஜேசிடி பிரபாகரன் அவர் இப்ப சாதாரணமான ஆள், அவர் பெரிய ஆள் தான். அவர் இப்ப அண்ணனுக்கு அப்புறம் வந்து சேர்ந்தவர், அண்ணனுக்கு முன்னாடி போய் சேர்ந்தவர் இல்லை. தாவேக்கால நியாயமா பார்த்தா இவரை விட ஜேசிடி பிரபாகரை விட அண்ணன் ஜீனியர் தானே. அவர் பேர் போடல, இவரை கொண்டாந்து உள்ள நிப்பாட்டி இருக்காங்க. அண்ணனுக்கு இதெல்லாம் பார்க்குறப்ப நெஞ்சே வெடிச்சிருச்சு. அதுலேயும் கடைசி அந்த பிரச்சார குழு உண்மையில ரொம்ப எதிர்பார்த்தாப்புல, அநியாயத்துக்கு எதிர்பார்த்தாப்புல. அதுல நம்ம ஏன்னா ஏதாச்சும் ஒரு ரெண்டாம் கட்ட மூணாம் கட்ட தலைவராக இருக்கிறதுல அண்ணனுக்கு பிரச்சனை இல்லை. ஆனா எந்த இடத்துல ரெண்டாம் கட்ட மூணாம் கட்ட தலைவர் யாருக்கு கீழே நம்ம இருக்கிறோம்? முதல் பேர் புஸ்ஸி ஆனந்த், ரெண்டாவது பேர் ஆதவ் அர்ஜுனா, மூணாவது பேர் அண்ணன். இதுதான் விஜய் அவர்கள் அவர்கள் மேல வச்சிருக்கிற மரியாதை. ஒரு மூத்த சீனியர் அரசியல்வாதிக்கு அவங்க கொடுக்கிற மரியாதை இவ்வளவுதான். வேற வேற எந்த விளக்கமும் வேண்டாம். இதுல உண்மையிலேயே அண்ணன் மனசு கொதிச்சு போய் கிடக்கிறது உண்மை. அண்ணன் நிறைய சங்கடத்துக்கு ஆளாயிருக்கிறது அதை விட பெரிய உண்மை. தலை நிமிந்து இவங்க, அதாவது அண்ணன் வந்து வேலை செய்யறதுக்கு தான் இங்க இருக்காரே தவிர வேலை சொல்றதுக்கு அண்ணன் இல்லை அப்படின்றது இப்ப அண்ணனுக்கு ரொம்ப நல்லாவே தெரிய வந்திருக்கு. இதை வெளியிலையும் சொல்ல ஆமாப்பா அப்படின்னு சொல்ல முடியும், ஒன்றும் இல்லை. இப்ப அண்ணன் ஒன்று சொல்லியிருக்காரு, 34% எங்க விஜய்க்கு இருக்கு, தலைவருக்கு இருக்கு. ஆதவாது பரவாயில்ல 28 நாப்பில் அண்ணன் 34 போயிட்டார். 34% ஆதரவு இருக்குன்னா யாரு? இந்த 1.5 கோடி பேர் உறுப்பினர்கள் இருக்காங்க நீல, அதுல 34% இல்ல மொத்தமா 34% தெரியல. ஏன்னா இவங்களா கணக்கு எடுத்துக்கிறது தானே சார். எனக்கு அதான் நான் ஒரு பரீட்சை எழுதி அந்த பரீட்சைக்கு என்னைய மார்க் போட சொன்னா நான்லாம் எவ்வளவு போடுவேன் தெரியுமா? நீங்க ஒரு 34ன்றிய, நானா இருந்தா இந்நேரம் 49 நாங்க தான்டா, நீங்க எல்லாம் பேசாம வீட்டுக்கு கிளம்பி போங்கடா அப்படின்னு இருப்போம் நம்ம. பட் இதெல்லாம் சமாளிக்கிறதுக்காகத்தான் அண்ணன் கோவப்பட்டதுலேயே ஒரு நியாயம் இருக்கு. ஏன்னா என்ன நடந்துச்சுன்னு அவருக்கு தெரியாதா? இதை வெளியில எடுத்து சொல்லி உங்களுக்குலாம் என்ன அவ்வளோ பெரிய சந்தோஷம்? இந்த மாதிரிலாம் அண்ணனை தேவையில்லாமல் புண்படுத்தாதீங்க, டென்ஷன் பண்ணாதீங்க, நீங்களும் புண்படுத்தாதீங்க. அண்ணன் ஏதோ இருக்கிற வரைக்கும் அண்ணன் அவனுக்குள்ள வந்து ஏதோ நல்லா இருக்கிற மாதிரி அவர் நமக்கு காமிச்சிட்டு அவர் மாட்டுக்கு இருப்பார், சரியா? அதனால தேவையில்லாமல் அவர் டிஸ்டர்ப் பண்ணாதீங்க. அண்ணனுக்கு அந்த மாதிரிலாம் எதுவும் நடக்கலை. இந்த மாதிரி செய்தி போடுறத நானும் வன்மையாக கண்டிக்கிறேன், சரியா? நன்றி.